வெளிநாடுகளில் இருந்து இலங்கை வங்கி கணக்குகளில் உழைச்சி பணம் அனுப்புகிறவங்களுக்கு ஒரு சில வருமானங்களும் இருக்குது, செலவினங்களும் இருக்குது. பொதுவாக வெளிநாடுகளிலிருந்து இலங்கையில் இருக்கிற தனியார் வங்கி மற்றது அரச வங்கிகளுக்கு நீங்கள் பணத்தை உழைச்சி மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபாய் 20,000 சிறு சிறு தொகையாக சேமிப்பீங்க. என்னென்னு சொன்னால் இப்போ இந்த துபாய், கட்டார், ஓமால வேலை செய்கிற நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நாட்டுக்கு போயிட்டு கடந்த நீ முடிச்ச பிறகு ஒரு சிறு தொழில் செய்யணும்னு சொல்லி என்ன செய்யணும்னு சொன்னால் மாதம் வர சம்பளத்தில் உங்களுக்கு பணத்தை போட்டு வைப்பீங்க. இந்த பணத்தை போட்டு வைக்கும்போது அது அரசு வங்கியாக இருக்கட்டும் தனியார் வங்கியாக இருக்கட்டும் இலங்கை சென்ட்ரல் வங்கி, அதாவது மத்திய வங்கி கட்டுப்பாட்டு கீழே உங்களுக்கு வட்டி வருமானங்களை அவங்க புத்தகத்தில் மாதந்தோறும் போடுவாங்க. இப்போ 10,000 ரூபாய் காசு ஒன்று போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாதம் ஒரு உதாரணத்துக்கு 50 ரூபா வட்டி போடுறாங்கன்னா இந்த 50 ரூபா வட்டின்றது வந்து அரசாங்கத்திலிருந்து மேலதிகமாக கிடக்கிற உங்களுக்கு வருமானம். அப்போ இந்த வருமானத்தை தவிர்த்து அரசாங்கம் உங்கள்கிட்ட இருந்து காசுகளையும் எடுக்குது. ஸோ அப்புறம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து காசு போடல, அது உங்களோட வங்கி புத்தகத்தில் பாதுகாப்பாக இருக்குதா, அதுக்கு என்ன வருமானம் வருது, அதுலேருந்து என்ன செலவினம் போகுது, இது தொடர்பான விளக்கத்தை தான் இந்த சிறிய காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ இந்த வீடியோ பார்க்கும் முதல்ல இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி இது தொடர்பான வீடியோக்களை பதிவேற்றம் செய்யும்போது உங்களால் பார்க்கக்கூடும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சில டவுட்டுகளை கேட்கும்போது உங்களுக்கு பாருங்க அங்கே ஓட்டோவா ரிப்ளை ஒன்று வரும், உங்களுக்கு தேவையான மேலதிக தகவல்கள் யூடியூப்பில் இருக்குது போய் பாருங்கன்னு சொல்லி. அப்போ நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு, டக்குனு போய் அதை தட்டிவீங்க, உங்களுக்கு தேவையான வீடியோ பார்க்கக்கூடியா இருக்குது. ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். வெளிநாடுகளிலிருந்து முக்கியமாக இலங்கையர்கள் வந்து இந்த மத்தியில் சின்ன நாடுகளாக இருக்கிற பெரிய நாடுகளாக இருக்கட்டும் இங்கேருந்து இலங்கைக்கு போகிறவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்களுக்கு வந்து தங்களோட வங்கி கணக்கில் கொஞ்சம் காசில் போட்டு வைப்பாங்க. போட்டு வச்சா வங்கி கணக்கில் இது ஃபிக்ஸ் டிபாசிட்டாகவும் இருக்குது, தற்காலிகமாக ஒரு சேமிப்பு கணக்காகவும் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த ஃபிக்ஸ் டிபாசிட் போகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தொகை பணம் கிடைக்கிறதில்ல. பெரிய நாடுகள்ல இருந்து சும்மா இந்த யூகே, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்ல இருந்து வேணும்னு சொன்னால் அந்த மேல்மிச்சமான காசுகளை போட்டு வைப்பாங்க அவங்க வசதியான ஆட்கள். ஆனால் கஷ்டப்பட்ட ஏழை சனங்கள் என்ன செய்யும், இந்த சின்ன சின்ன நாடுகளில் போயிட்டு மாதந்தோறும் உழைக்கிற பணத்தில் வீட்டு செலவு போக 5000மோ 10,000மோ வங்கிகளில் போட்டு போட்டு தங்களோட பிற்கால தேவைக்காக சேமிச்சு வைப்பாங்க. இந்த சேமிச்சு வைக்கும்போது அரசாங்கம் ஒரு வருமானம் கொடுக்குது. மாதம் ஒரு இத்தனை வீதம், 3.5 வீத வட்டி, 4 வீத வட்டின்னு சொல்லி அரசாங்க வங்கியாக இருக்கட்டும் தனியார் வங்கியாக இருக்கட்டும் மத்திய வங்கியின் அனுமதியோட அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி அதுக்கு கீழே கொடுப்படும். குடுப்படைகளை இது ஒரு வருமானமாக கருதப்படும். அப்போ உங்களோட காசுல எந்த வித பாதிப்பும் இல்லை, மேல் மிச்சமாக அரசாங்கத்திலிருந்து காசு வருது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு 10,000 உங்களோட வங்கி கணக்கு போடுறீங்கன்னு சொன்னால் 10,000க்கு ஒரு 50 ரூபா காசு எங்கிருந்து வருது? உங்களோட பணத்தை அரசாங்கம் வச்சிருக்கிறதுக்காக அரசாங்கத்தால் உங்களுக்கு ஒரு வருமானம் தரப்படுது. இதை வட்டி வருமானம் என்று நாங்கள் சொல்லலாம். இந்த வட்டி வருமானத்துக்கு அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வரியாக அறவிடப்படுது. உங்களுக்கு தெரியும், 2019 காலப்பகுதியில் பொருளாதாரம் சரிஞ்ச இலங்கையில் ஒரு சில நிபந்தனைகளை IMF சர்வதேச நாணய நிதியம் வந்து முன் வச்சு தான் இலங்கையில பொருளாதாரத்தை கொஞ்சம் சரி தூக்கி விடுறதுக்காக சில கடன் தொகைகளையும் உதவிகளையும் வழங்கினது. ஸோ அவங்களோட நிபந்தனைகளை பின்பற்றும் மூலமாக அந்த காலத்தில் இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு சில வரி திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். எல்லாரையும் வரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், டின் நம்பர் எடுக்க சொன்னார். அதாவது இலங்கையில 18 வயசுக்கு மேற்பட்ட அனைவரும் வந்து இந்த வரி திட்டங்களை பதிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தவர். அதே போல நிறைய வரி திட்டங்களை அறிமுகப்படுத்தி நிறைய பேர் இந்த வரி அற விட்டாங்க. அதே போல ஒரு தனிநபர் வருமானம் இவ்வளவு இருந்தேன்னு சொன்னால் அதுக்கு மேல் நீங்கள் உழைச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு வரி கட்டணும்னு சொல்லி எல்லா வர்த்தமானியும் பார்த்துருப்பீங்க, நிறைய செய்தி பார்த்துருப்பீங்க. இவ நான் கூட செய்தி போட்டால் ஒரு சேவை பார்த்துருப்பீங்க. ஆனால் அது காலப்போக்கில் அனுரகுமார திசாநாயக்க வந்த பிறகு அந்த தனிநபர் வருமான வரி எல்லை வந்து உயர்த்தப்பட்டதால் அது நிறைய பேருக்கு ஒரு நன்மையாக இருந்தது. அப்போ எல்லாரும் சந்தோஷப்பட்டீங்க, சரி சரி நான் மாதம் 10,000 தான் உழைக்கிறேன், அப்போது 12 மாதத்துக்கு நான் வந்து உழைக்க போகிறது வந்து 1,20,000, அப்போ எனக்கு இந்த வரி இல்லை ரெண்டு. ஆனால் இப்படி அறிவித்த அரசாங்கம் ஏப்ரலுக்கு முதல் வந்து உங்களோட வங்கி கணக்கில் குறையத்தான் உங்கள்கிட்ட இருந்து பறிச்சது, ஏப்ரலுக்கு பிறகு கூட பறிக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. காலம் போன போக்கில் ஏதோ அவன் தர்ற காசில் அவனை எடுத்துக்கொள்றான்னு நம்ம விட்டுட்டு இருக்கோம். உண்மைதான் அது. இப்போ உதாரணத்துக்கு உங்களோட வங்கி கணக்கில் நீங்கள் ஒரு 50,000 காசை நீங்கள் போட்டு வைக்கிறீங்க. இந்த 50,000 காசுக்கு வங்கியால் உங்களுக்கு 100 ரூபாய் வட்டி வருமானம் வருது. உங்களோட காசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, 100 ரூபாய் வட்டி வருமானம் வருது. அப்போ அரசாங்கமே அதை கொடுக்குது உங்கள்கிட்ட. அது தனியார் வங்கியாக இருக்கட்டும் அரசு வங்கியாக இருக்கட்டும், எப்படி நீ மத்திய வங்கி கீழே மூடாக தான் அது வரப்போகுது. அப்போ அரசாங்கம் தனியார் அந்த 100 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த 100 ரூபா புத்தகத்துக்கு வந்த பிறகு அந்த புத்தகத்திலிருந்து அந்த 100 ரூபாயிலிருந்து 5 ரூபா காசு எடுக்கிறாங்க ஏப்ரலுக்கு முதல்ல. அதாவது 5% வரி அற விடுறாங்க. உங்களுக்கு தெரியாமல் அது போகுது. அப்போ உங்களோட பணத்தில் எந்த வித தாக்கமும் இல்லை. இது ஒரு அறியாமல் சில பேர் வந்து யார்கிட்டையும் போயிட்டு கேட்பாங்க, இந்த பேங்க் புத்தகத்தை கட்டி என்ன இது எனக்கு காசு வெட்டிருக்கு, என்ன இது மெசேஜ் வந்துருக்குண்டா, அப்போ உடனே சொல்லுவாங்க, டேய் இது யாரோ களவெடுக்கிறாங்க, அரசாங்கம் காசை களவெடுக்குது என்றுவாங்க. களவெடுக்குது தான், ஆனால் வரி என்ற பேரில் ஒரு நாட்டு குடிமகனா வரி என்ற செலுத்த வேணும். அந்த வரி என்ற பேரில் அவன் எடுக்கிறான், நம்மட காசுல இருந்து எடுக்கல. அவன ஒரு காசு அவன் வட்டி வருமானம், அந்த வட்டி வருமானத்துக்குள்ள இருந்து அவன் எடுக்கிறான். அப்போ உதாரணத்துக்கு அவன் 95 ரூபா காசு எங்களுக்கு தாரான் மேல் மிச்சமா 5 ரூபா எடுத்துட்டு 100 ரூபாயில. இதானங்க நடக்குது. ஆனால் ஏப்ரலுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்கா ஒரு விஷயம் சொல்லிவாருன்னு சொன்னால், நீங்கள் 2 லட்சத்துக்கு மேலே உழைச்சா தான் நீங்கள் எனக்கு வரி கட்டணும், மற்றபடி கட்ட தேவைன்னு சொல்றாரு. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, வங்கி கணக்கில் எனக்கு வர்ற வருமானம் 100 ரூபா, ஏன்னு வந்து வரி அற விடுறாங்க. இலங்கை அரசாங்கம் இந்த வட்டி வருமானத்தை அவங்களாவே கொடுத்துட்டு அவங்க அதை திரும்ப எடுத்துக்கொள்றாங்க. இந்த வட்டி வருமானத்துக்கு வரியாக வரப்படுறாங்க. ஸோ அதுதான் இந்த மறைமுகமாக இந்த வங்கி கணக்கு உள்ள வர்ற வட்டிக்குரிய வரி. அப்போ ஏப்ரலுக்கு முதல் 5% இருந்தது. அதே போல் தனிநபர் வருமானம் 1 லட்சம் என்று இருந்தது. இப்போ ஏப்ரலுக்கு பிறகு தனிநபர் வருமானம் 2 லட்சம் மாற்றி நல்ல செய்தியை தந்து போட்டு இந்த வட்டி வருமானத்துக்குரிய வரியை 10% மாற்றிட்டாங்க. நான் உதாரணத்துக்கு சொன்னா, தனிநபர் வருமான வரி 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, உதாரணத்துக்கு சொன்னான் விளங்குதா? ஏன்னா அதை மேதாவிகள் நிறைய பேர் இருப்பாங்க இந்த வீடியோவில் பார்க்குறது. அப்போ நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும், ஒரு சாதாரண ஒரு பாமர மகன் ஒரு துபாயில் போயிட்டு ஒரு கட்டிட தொழில் செய்கிற தொழிலாளி தன்னுடைய கடனை முடிச்சுட்டு மாதம் மாதம் 1 லட்சம் ரூபா தன் புத்தகத்தில் போட்டு வைக்கிறார், 10,000 ரூபா போட்டு வைக்கிறார். இந்த 10,000க்கு மாதம் மாதம் 100 ரூபா வட்டி வருமானத்தை இலங்கை அரசு கொடுக்குது. அப்போ அவரோட புத்தகத்துக்கு அந்த 100 ரூபா மாதம் மாதம் வருது. அவரோட புத்தகத்திலிருந்து திரும்ப 5 5 ரூபா வெட்டுப்பட்டது ஏப்ரலுக்கு முன்னர், இப்போ 10 10 ரூபா வெட்டுப்படுது. அப்போ மறைமுகமாக வெட்டுற காசு அதிகரிச்சிருக்குது. அப்போ இதுதான் அங்கே உண்மை.
மற்றும்படி உங்களோட புத்தக கணக்கில் யாரோ களவெடுக்கிறாங்க, யாரோ கொள்ளையடிக்கிறாங்கன்னு எதுவும் இல்லை. ஆனால் கொள்ளை நடக்கும் எங்கே? உங்களோட புத்தக கணக்கில் நடக்காது, உங்களோட பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ்ன்னு சொல்லி உங்களோட பேங்க் ஏடிஎம் கார்டுகளை யார்கிட்டையாவது ரிலீஸ் பண்ணீங்கன்னா, உங்களோட ஏடிஎம் நம்பர்கள், ரகசிய கோடுகள் யார்ட்டையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி தேவையில்லாத வெப்தளங்களை போயிட்டு அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறேன், இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறேன், மாதம் மாதம் இதுக்கு பில்லிங் சைக்கிள் இருக்குது, பே பண்ணணும், ப்ரீமியம் ப்ரோ அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட களவாடப்படும். என்னென்னு சொன்னால் ஒரு சில அப்ளிகேஷன்ஸை நீங்கள் வலைதளங்களை யூஸ் பண்ணி போட்டு விட்டுருவீங்க. அங்கே மந்த்லி சைக்கிள் வந்து ஓட்டோவாகவே ஆக்டிவில் இருக்கும். ஸோ அது மாதம் மாதம் வெட்டி கொண்டே இருக்கும், உங்களுக்கு தெரியாது எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு. ஸோ இப்படி தான் உங்களோட வங்கி கணக்கில் வந்து காசுகள் வந்து பறி போகிறது உங்கள்கிட்ட. அப்போ இந்த வீடியோ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களோட வங்கி கணக்குகளுக்கு வர்ற வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு தொகையை வந்து அரசாங்கம் வெளியால் எடுக்குது. இதால் நீங்கள் போடுற தொகைக்கு எந்தவித ஆபத்தும் வரப்போறல. நீங்கள் உழைச்சி சேமிக்கிற பணத்துக்கு எந்தவித ஆபத்தும் வரப்போறல. இதை நீங்கள் உங்கள் சார்ந்த உறவுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்பிளாக சொல்ல போனால், உங்களோட காசு நீங்கள் புத்தகத்தில் 1 லட்சம் போட்டீங்கன்னா 1 லட்சம் அப்படியே இருக்கும். அதுக்கு அரசாங்கத்தால் தார அந்த 1000 ரூபா காசுல அரசாங்கமே ஒரு 50 ரூபா எடுத்துட்டு மிச்சம் 950 ரூபா உங்களுக்கு மேல் மிச்சமாக தருது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னால் நீங்கள் யார்ட்டையும் போயிட்டு குழம்பு வந்ததில்லை. உங்களோட புத்தகங்கள், பேலன்ஸுகள், மீதிகள் தொடர்பாக யார்ட்டையும் போயிட்டு டிஸ்கஸ் பண்ணவும் போக தேவையில்லை. என்ன சொன்னால் அதனூடாகவும் பே காட்டுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, உங்களோட பணங்களை எப்படி களவாடலாம்னு சொல்லி. மிக அவதானம். வெளிநாடுகளிலிருந்து முக்கியமாக இந்த கஷ்டப்பட்டு தொழில் செய்து பணம் சேர்க்கிற நீங்கள், இதுதான் உங்களோட வங்கி கணக்கில் நடக்கிற பிரச்சனைகள்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.